ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, மதுரையில் கோலாகலமாக கோடையில் கொண்டாடக்கூடிய ஒரு சித்திரை திருவிழாவை பற்றின வீடியோ பதிவு தான் பார்க்க போகிறோம். மதுரை சித்திரை திருவிழா நிகழ்ச்சி நிரல், இந்த ஆண்டுக்குரிய நிகழ்ச்சி நிரல், எந்த தேதியில் என்ன நிகழ்ச்சி நடைபெறுங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மதுரை சித்திரை திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா 20 நாட்கள் கோடையில் கொண்டாடக்கூடிய ஒரு விழா. ஏப்ரல் மே மாதங்களில் வரக்கூடிய திருவிழா. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த திருவிழாவோட முக்கியமான நிகழ்ச்சி நிரல்கள் பற்றின வீடியோ பதிவு தான் இது. இதுக்குரிய நேரம் இன்னும் வெளியிடலை. அதுக்கப்புறம் ஏதாவது திருக்கல்யாண நேரம், கொடியேற்ற நேரம், மீனாட்சியோட பட்டாபிஷேக நேரம், தேரோட்ட நேரம், இதெல்லாம் பின்னாடி வரக்கூடிய வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இப்போ எந்த நாளில் எந்த நிகழ்ச்சி நடக்குங்கிறத பார்க்கலாம். மீனாட்சி அம்மனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல 12 நாட்கள் திருவிழா நடைபெறும். அதற்கப்புறம் 8 நாட்கள் அழகருக்கு நடைபெறும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கோலாகலமாக 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மனுக்கும் அழகருக்கும் சேர்த்தே நடைபெறும். கொடியேற்றத்துக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 28ஆம் தேதி திங்கட்கிழமை வாஸ்து சாந்தி பூஜை நடைபெறும். சித்திரை திருவிழாவோட முதல் நாள் நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 29 செவ்வாய்க்கிழமை அன்று நமக்கு தொடங்குது கொடியேற்றத்தோட. அன்றைய தினம் இரவு 7 மணி முதல் 10 மணி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கற்பக விருட்சம் மற்றும் வெள்ளி சிம்ம வாகனத்துல வீதி உலா. இரண்டாவது நாள் நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 30 புதன்கிழமை அன்று நடைபெறும். காலை 7 மணி முதல் 9:30 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தங்கச்சப்பர வாகனத்துல வீதி உலா. இரவு 7 மணி முதல் 10:30 மணி வரைக்கும் பூத அன்ன வாகனத்துல வீதி உலா நடைபெறும். மூன்றாவது நாள் நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா மே 1ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் 9:30 மணி வரை தங்கச்சப்பர ஊர்வலம் மற்றும் இரவு 7 மணி முதல் 10:30 மணி வரை கைலாச பர்வதம் மற்றும் காமதேனு வாகனத்துல நமக்கு அம்மன் உற்சவர் வீதி உலா வருவாங்க. நான்காம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மே 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு தங்க பல்லக்கிலையும் இரவு 6 மணி முதல் 9:30 மணி வரைக்கும் தங்க பல்லக்கிலையும் வீதி உலா வருவாங்க. திருவிழாவோட ஐந்தாம் நாள் பார்த்தீங்க அப்படின்னா மே 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்று காலை 9 மணி தங்கச்சப்பரம், இரவு 7 மணி முதல் 9 மணி வரைக்கும் 9:30 மணி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தங்க குதிரை வாகனத்திலையும் அன்றைய தினம் வேடப்பரி லீலையும் நடைபெறும். திருவிழாவோட ஆறாம் நாள் பார்த்தீங்க அப்படின்னா மே 4 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும். காலை 7:30 மணி முதல் 10:30 மணி வரை தங்கச்சப்பரம். மாலை 6 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருஞான சம்பந்தர் சைவ சமய ஸ்தாபித வரலாற்று லீலை ஓதுவார்.
இரவு 7:30 மணி முதல் 11 மணி வரை ரிஷப வாகனத்துல வீதி உலா நடைபெறும். ஏழாம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மே 5ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 8 மணி முதல் 10:30 மணி வரை ஸ்ரீ கங்காளநாதர் மற்றும் மாசி வீதி எழுந்தருளல், தங்கச்சப்பரம் சுவாமி அம்பாள் எழுந்தருளல் கோவிலுக்குள் 12 மணி வரை நடைபெறும். இரவு 7 மணி முதல் 10:30 மணி வரை நந்திகேஸ்வரர் யாழி வாகனத்தில் வருவார். ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் மற்றும் மீனாட்சி அம்மனோட திருவிழாவோட 8ஆம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மே 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறும். காலை 10 மணி வரைக்கும் தங்க பல்லக்கு, மாலை ஸ்ரீ மீனாட்சி அம்மனோட பட்டாபிஷேகம் நடைபெறும். இரவு 9 மணி முதல் 11 மணி வரை வெள்ளி சிம்ம வாகன உலா. திருவிழாவோட 9வது நாள் பார்த்தீங்க அப்படின்னா மே 7ஆம் தேதி நடைபெறும். காலை 7 மணி முதல் 9:30 மணி வரை மரவர்ண சப்பரம். மாலை மற்றும் இரவு நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாலை 6 மணி முதல் 11:30 மணி வரை மீனாட்சி திக்விஜயம் நடைபெறும். 10ஆம் நாள் திருவிழா. இந்த நாள் திருவிழால தான் மீனாட்சி அம்மனுக்கும் கள்ளழகருக்கும் திருவிழா இணைந்து ஆரம்பமாகிற நாள். இந்த நாள் சிறப்பு வாய்ந்த நாள். 10ஆம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மே 8ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று நடைபெறும். அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா திருக்கல்யாணம். காலை 4 மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி சிம்ம வாகனம். காலை 6 மணி திருப்பரங்குன்றம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியும் அருள்மிகு பவளக்கனிவாய் பெருமாளும் எழுந்தருள்வாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க கன்னி ஊஞ்சல் நடைபெறும். காலை முதல் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெறும். இரவு பார்த்தீங்க அப்படின்னா 7:30 மணி முதல் 11:30 மணி வரை தங்க அம்பாரியோட யானை வாகனம் புஷ்ப பல்லக்கில் நமக்கு வந்து மீனாட்சி அம்மனும் அனந்தராயர் ஸ்ரீ பல்லக்கில் வந்து பூ பல்லக்கில் வருவாங்க. 11ஆம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மே 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறும். அன்றைய தினம்தான் தேரோட்டம். காலை நேரத்தில் தேரோட்டம் நடைபெறும். இரவு பார்த்தீங்க அப்படின்னா 7 மணி முதல் 10:30 மணி வரை சப்தவர்ண சப்பரம் நடைபெறும். 12ஆம் நாள் திருவிழா மே 10ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறும். அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா நண்பகல் உச்சி காலத்துல பொற்றாமரை குளத்துல தீர்த்தம், அதாவது தேவேந்திர பூஜை நடைபெறும். இரவு 7 மணி முதல் 10 மணி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி ரிஷப வாகனத்துல சேவை நடைபெறும். இரவு 9 மணிக்கு திருப்பரங்குன்றம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மற்றும் அருள்மிகு பவள கனிவாய் பெருமாள் வந்து விடை பெற்றுக் கொள்ளுதல் நடைபெறும். அதே நாள்ல ஏலமும் விடுவாங்க 16ஆம் கால் மண்டபத்துல. இந்த நாளோட மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரரோட நிகழ்ச்சி நிரல் நிறைவு பெறும். அந்த நாளில் கள்ளழகரோட நிகழ்ச்சி நிரல்கள் விழா வந்து சிறப்பாக ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாடப்படும். கள்ளழகரோட முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா மே 8ஆம் தேதி வியாழக்கிழமை கள்ளழகரோட கோடை உற்சவம் தேனுக்கினியால் மண்டப வாகனத்துல முதல் நாள் கிளம்புவாங்க. அங்கிருந்து, அதாவது அழகர் கோவில்ல இருந்து 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு தேனுக்கினியால் வாகனத்துல, அதே டயத்துல 10ஆம் தேதி சனிக்கிழமை இரவு பார்த்தீங்க அப்படின்னா தங்க பல்லக்கில் மதுரைக்கு அன்றைய தினம்தான் கிளம்புவாரு.
அதே மாதிரி கள்ளழகரோட 4ஆம் நாள் நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா மே 11ஆம் தேதி எதிர் சேர்வை நடைபெறும். அந்த நிகழ்ச்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா காலை 6 மணி முதல் 7 மணி வரை 3 மாவடி எதிர் சேர்வை நடைபெறும். இரவு 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில்ல திருமஞ்சனம், தங்கை குதிரை வாகனம், அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கொடுத்த மாலையை சூடிக்கொள்ளுதல், வெட்டிவேர் சப்பரத்துல வர்றது. அதிகாலையில பார்த்தீங்க அப்படின்னா 2:30 மணியிலிருந்து காலை அதிகாலை 3 மணி வரை கருப்பண்ண சுவாமி கோவில்ல 1000 பொன் சப்பரம் தேர் நடைபெறும். கள்ளழகரோட 5ஆம் நாள் நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா மே 12ஆம் தேதி திங்கட்கிழமை காலை ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளல், தங்க குதிரை வாகனத்துல ராமராயர் மண்டபத்துல தண்ணீர் பீச்சுதல். மதியம் பார்த்தீங்க அப்படின்னா 12 மணி முதல் 3 மணி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ராமராயர் மண்டபத்துல அங்க பிரதட்சணம் நடைபெறும். இரவு 9 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வண்டியூர் வீரராகவ பெருமாள் திருக்கோயில்ல எழுந்தருளல். இரவு பார்த்தீங்க வண்டியூர்ல திருமஞ்சனம் நடைபெறும். அதே டயத்துல ஏகாந்த சேவை மட்டும் நடைபெறும். சைத்தியோபச்சாரம் நிகழ்ச்சி நடைபெறும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கள்ளழகரோட 6ஆம் நாள் நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா மே 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 9 மணிக்கு திருமஞ்சனம். பிறகு சேச வாகனத்துல, அதாவது வண்டியூர்ல இருந்து தேனூருக்கு புறப்படுவாரு. பிற்பகல் 12:30 மணிலேருந்து மாலை 3 மணி வரைக்கும் தேனூர் மண்டபத்துக்கு திருமஞ்சனம் நடைபெறும். கருட வாகனம் மற்றும் மண்டூக மகரிஷிக்கு மோட்சம் அளித்தல் நிகழ்ச்சி நடைபெறும். மாலை பார்த்தீங்க அப்படின்னா 3:30 மணி முதல் 4 மணி வரை அருள்மிகு ஹனுமனார் கோவில்ல அங்க பிரதட்சணம் நடைபெறும். இரவு 10 மணிக்கு ராமராயர் மண்டபத்துல திருமஞ்சனம் மற்றும் தசாவதார காட்சிகள் நடைபெறும். கள்ளழகரோட 7ஆம் நாள் நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா மே 14ஆம் தேதி புதன்கிழமை நடைபெறும். காலை 6 மணிக்கு ராமராயர் மண்டபத்துல மோகினி அவதாரமும் பிற்பகல் திருமஞ்சனமும் ராஜாங்க அலங்காரமும் நடைபெறும். இரவு 11 மணிக்கு ராமநாதபுரம் மன்னார் சேதுபதி மண்டபத்துல திருமஞ்சனமும் பூப்பல்லக்கு நிகழ்ச்சியும் நடைபெறும். அடுத்து கள்ளழகரோட 8ஆம் நாள் நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா மே 15 வியாழன்கிழமை நடைபெறும். அதிகாலையில 2:30 மணிக்கு கள்ளழகர் திருக்கோலத்துல புஷ்ப பல்லக்கில் என்ன பண்ணா திருமாலிருஞ்சோலை புறப்படுதல். கள்ளழகரோட 9ஆம் நாள் நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா மே 16 வெள்ளிக்கிழமை நடைபெறும். அதிகாலை 3 மணி முதல் 4 மணி வரைக்கும் ஸ்ரீ கள்ளழகர் அப்பன் திருப்பதி எழுந்தருளல். ஸ்ரீ கள்ளழகர் திருமாலிருஞ்சோலை சென்று சேர்தல். அதற்கப்புறம் கடைசி நாள் நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் நாள் நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா மே 14 சனிக்கிழமை உற்சவ சாந்தி நிகழ்ச்சி நடைபெறும். அதோட கள்ளழகரோட திருவிழா நிறைவு பெறுது.
அடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நேரமும் சரி, Meenakshi திருக்கல்யாணம் நடைபெறும் நேரமும் சரி, அதை வந்து ரெண்டு வீடியோ உங்களுக்கு வந்து வெளியிடுறேன் உங்களுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.